Audio Jungle.
வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு மற்றொரு காணொலியில் சந்திக்கிற மகிழ்ச்சி. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், இந்த இஸ்ரேல் ஈரான் போரை பற்றி தான். அது பல ஆண்டு காலமாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பனிப்போர் நடந்து வருகிறது. காலமாக விட்டு விட்டு அவை இஸ்ரேல் அடிக்கிற ஈரானுக்கு, ஈரான் திருப்பி தாக்குறதும் அப்படி விட்டு விட்டு மாறி மாறி நடந்து கொண்டே இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து திருப்பி திருப்பி ஈரான் மீது விமான தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த விமான தாக்குதல் பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொன்னால், ஈரானுக்கு இந்த மொசாட்டை உலகமைப்பு இருக்குது. அது உலகத்தில் ஒரு தனி சிறந்த இடத்துல இருக்குது மொசாட்டுன்ற உலகமைப்பு. அந்த உலகமைப்பை ஈரானுக்கு முதலே அனுப்பி அங்கே உலக பார்க்க வைத்து விட்டு அதன் பிறகுதான் இந்த சண்டே விமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 200 விமானங்கள் இஸ்ரேலில் இருந்து ஈரானுக்கு போய் தாக்குதல் நடத்திட்டு வந்திருக்கிறான். இஸ்ரேலும் ஈரானும் பக்கத்து பக்கத்தே இல்லை. இப்போ எங்களை இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மாதிரி பக்கத்து பக்கத்தே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அங்கே ஈரான், இந்தியாவில் இஸ்ரேல் இருக்குது. அப்போ அதை தாண்டி 2000 கிலோமீட்டருக்கு இது பண்ணி தான் அடிச்சுட்டு வந்திருக்கணும். விமானம் என்றால் எத்தனை பெருசாக நேரம் இருக்கா, 2000 கிலோமீட்டர் போய் அடிச்சுட்டு இஸ்ரேலுக்கு திரும்பி விமானங்கள் வந்திருக்கு. இப்போ இவை உளவுகள் மொசாட் உளவு அங்கே ஈரானில் பதுங்கி இருந்து அவை இந்த அணு ஆலைகள், அணு ஆலை செய்கிற இடங்கள்லாம் அங்கே இருக்குன்னு பார்த்து தான் எல்லாம் இவைக்கு தகவல் கொடுக்க யாருக்கு இந்த இஸ்ரேலிய விமான படையினருக்கு தகவல் கொடுக்க அவர்கள் எங்கே எங்கேருந்து போய் அடிச்சிருக்கணும். அதில் பல பல விஞ்ஞானிகள், அணு ஆயுதம் தயாரிக்கிற விஞ்ஞானிகள் பல பேர் அதில் இறந்திருக்கணும். அவை இந்த இடங்கள்லாம் போய் தாக்கப்பட்டிருக்கு விமானத்தால். அவை எங்கெங்கே இருக்கணும், என்னென்ன செய்யணும் என்று பார்த்து அந்த உலக அங்கே பதுங்கி ஈரானில் பதுங்கி இருந்து இவைக்கு இராணுவ இதுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வச்சு தான் விமானப்படை வந்து அங்கே போய் தாக்குதல் நடத்தியிருக்கு. அணு உலை விஞ்ஞானிகள் பல பேர், முக்கிய இராணுவ தளபதி மேலும் இறந்திருக்கிறான். இராணுவ தளபதி மேல் கேர்னல் இதில் ட்ராங்கில் உள்ள ஆட்கள் எல்லாம் செத்திருக்கிறான். அப்போ இதை இதண்டிட்டு இவர் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தியாகு சொல்லியிருக்கார், இந்த இதை நாங்கள் தொடர்ந்து நடத்த போகிறதாகவும் இதுக்கு ஒரு முடிவு வரும் என்று சொல்லி. அப்போ அவை இந்த இஸ்ரேலிய இடங்கள்லேயும் எல்லாம் ஊரடங்கு மாதிரி போட்டிருக்கணும். என்னடா இப்போ ஈரான் வந்து சும்மா இருக்காது, இவர் போய் அடிச்சிட்டு அங்கே போய் அடிச்சிட்டு வந்து இங்கே இருக்க ஈரான் சும்மா விடுமோ? ஈரானும் தாக்கத்தான் செய்யும். அப்போ அந்த இதுக்காக இஸ்ரேலில் ஊரடங்க போட்டிருக்கிறான். அப்போ வரும் நேரங்களில் ஈரானும் பதில் தாக்க கட்டாயம் நடத்தினாங்க. ஈரான் சும்மா இருக்காது. அப்போ இவர் இஸ்ரேல் வந்து பலஸ்தீனோட இதண்ட மாதிரி காசால அவ்வளோ பேரை கொண்டு குவிச்ச மாதிரி ஈரான்லேயும் போய் இதண்டலாம் வந்து இஸ்ரேல் நினைக்கலாம். ஆனால் ஈரானும் லேசுப்பட்ட நாடு இல்லை. அவைட்டையும் இராணுவம் பலம் இருக்குது, விமான படை பலம் இருக்குது, பல பல விமானங்கள் இருக்கின்றன, நவீன விமானங்கள் அவைட்டையும் இருக்குது. அதே மாதிரி அவர்களும் இவர்களை பார்த்து இப்போ இவர்கள் இந்த இஸ்ரேலிய உலகமைப்பான மொசாட்டை அனுப்பின மாதிரி ஈரானிய ஆட்களும் அவைன்ற உலகமைப்பை இங்கே அனுப்பி வெளியில் பார்க்கலாம். இப்போ என்ன நடக்க போகும்னு தெரியல. அப்போ ஈரான் வந்து கட்டாயம் பாரிய தாக்கலை இஸ்ரேல் மீது நடத்தும் என்று எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஈரானிய மத தலைவர் கூறியிருக்கிறார், இதுக்கு தாங்கள் தக்க பாடம் நடத்துவாங்க அங்கே இஸ்ரேல் மீது. அப்போ என்னடா முக்கியமான தளபதிகள், முக்கிய அணு விஞ்ஞானிகள் எல்லாம் ஈரான் வந்து பறி கொடுத்துட்டு சும்மா இருக்காது. ஈரானும் வந்து பயங்கரமான தாக்குதல் நடத்தக்கூடும். இதால் வந்து மிடில் ஈஸ்ட் எல்லா இடத்துலையும் பதட்டமாக தான் இருக்குது. இந்த பதட்டம் எவ்வளோ நாளுக்கு போகும்னு தான் தெரியலை. இப்போ ஒரு கிழமையிலையோ 2 கிழமையிலையோ 3 கிழமையிலையோ ஒரு மாதத்துலேயோ எல்லாம் இப்போ உக்ரைன் ரஷ்யா மாதிரி உக்ரைன் ரஷ்யா போர் ஆரம்பிக்கும் போதும் எல்லாரும் கூறினார்கள், என்ன ஒரு 2 கிழமை 3 கிழமை இந்த போரை முடிச்சிடுவோம் நம்ம, ரஷ்யா வந்து முடிச்சிடும், 2 கிழமை 1 கிழமையில முடிச்சிடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது இப்போ பார்த்தா 3 வருஷம் 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது, 3-4 வருஷம் நடந்து கொண்டே இருக்கு. முடியும் முடியும்னு பார்த்தா இல்லை. அதை காட்டி உலக நாடுகளில் இந்த உணவுப் பொருட்கள்ட்ட விலை பல பொருட்களின் விலையை உயர்ந்தது. காரணம் சொன்னாங்க எல்லாரும், உக்ரைன் ரஷ்யா போர் நடக்காது அதுதான் எல்லா சாமான்களும் விலை கூடிட்டுன்னு சொல்லி. திருப்பி பார்த்தால் காசா பலஸ்தீன் இஸ்ரேலுக்கும் நடந்தது. அது பல உயிர்கள் மாறி மாறி உயிரை இழந்தன. பேர்ந்து பார்த்தால் கொஞ்ச நாட்களுக்கு முன் ஈரானும் இஸ்ரேலும் மாறி மாறி இந்த ட்ரோன் தாக்குதல் மாறி மாறி நடந்தது. அதுக்கு பிறகு நடந்த முடிய பேருந்து சமாதானத்துக்கு போங்கன்னு சொல்லி கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருந்தார்கள். இப்போ பார்த்தா இஸ்ரேல் துவங்கிட்டு தாங்கள் வீட்டில் இருக்கிற ஈரானில் இருக்கிற அணு உலையை தாங்கள் ஒரு வழி பண்ணால் விட மாட்டோம். இவ வழி பண்ண போகிறோண்டா அவங்க சும்மா இருப்பாங்க. ஈரானும் ஒரு வழி பண்ண தான் போகுது. இதால் உலகத்தில் இந்த பொருளாதார சிக்கல் வேறுமென்றான் சொல்கிறார்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் கஷ்டப்பட்ட நாடு, வசதியான நாடு எல்லாருக்கும் தான் பிரச்சனை. அதெல்லாம் எல்லா பொருளும் இதில் தான் போகுது. இப்போ பெட்ரோலின் விலை அவங்க சண்டை துவங்கினோடனேயுமே விலையை கூட்டிட்டு ஏற்கனவே கூட்டிட்டு. அப்போ இது தொடர்ந்து இப்போ 2 ஒரு நாளில் முடித்தால் ஓகே, இல்லைன்னு சொன்னால் இது தொடர்ந்து போனால் மக்கள் பயங்கரமாக பாதிக்கப்படுவாங்க. இதனால் சாதாரண மக்களும் சரி, வசதி வாய்ந்தவர்கள், வசதி குறைந்தவர்கள் எல்லாரும் தான் பாதிக்கப்பட போயினோம். உலக நாடுகள் எல்லாரும் சேர்ந்து தான் ஐநா ஒரு முடிவெடுத்து தண்டோம். நான் ஐநா என்று சொல்ல இஸ்ரேல் அண்ணையும் கேட்க வேண்டாம், ஈரான் அண்ணையும் கேட்க மாட்டோம். ரெண்டு பேரும் நீயும் நானும் உண்டு. இப்போ ட்ரம்ப் ஐயா என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. ட்ரம்ப் ஐயாவும் போரை நிறுத்துங்கோ அதை நிறுத்துங்கோன்னு சொன்னாலும் ரெண்டு பேரும் கேட்குற மாதிரியும் இல்லை. அப்போ இந்த போரால் உலகத்தில் எல்லாருக்குமே பாதிப்பு தான். ரெண்டு பக்கம் மாறி மாறி அடிபடுறால உயிர்கள் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பறி போகின்றது. உடைமைகள் அவைன்ற இடங்கள் எல்லாமே மாறி மாறி இஸ்ரேலும் சரி ஈரானும் சரி எல்லாம் அழிய போகின்றது. இதை அவர்கள் உணர்ந்து கொண்டு போரை நிறுத்தி சமாதானமாக வந்து கதைச்சி பேசியால் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். வேறு என்ன, ஈரான் என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. பதத்தாக்கள் நடத்தினால் இஸ்ரேலில் என்னென்ன நடக்குமோ தெரியல, பொறுத்து தான் பார்க்க வேண்டும். வேறு என்ன, மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.